அனைவருக்கும் வணக்கம். தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற chapter six of B N S S twenty three பார்க்க போகிறோம். இல்லை, ஆல்ரெடி பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ பி தான் பார்த்துன்னு வரோம். வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட்டை பார்க்குறோம். அதில் வந்து section seventy two to eighty three, சிஆர்பிசியில் seventy to eighty ஒன்ல இருந்தது. சரி, இப்போ இன்று section eighty one already seventy nine of C R P C nineteen செவன்ட்டியில் இருந்தது. என்ன சொல்கிறது என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். Warrant directed to police officer for execution outside jurisdiction. இப்போ இந்த நீதிமன்றமானது இந்த எதிரியை, இந்த அக்யூஸ்டை கைது செய்வதற்காக இந்த காவல் அலுவலருக்கு இந்த வாரண்டை பிறப்பிக்குது என்று சொன்னால், ஆனால் இந்த அக்யூஸ்ட் எங்க இருக்கிறான்? இந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இல்லை, இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்குள் இல்லை, வெளியே இருக்கிறான் என்றால் அதை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு eighty one of B N S S twenty three. சரி, முதல்ல இதில் சப்செக்ஷன் ஒன் டூ த்ரீ இருக்கு. முதல்ல சப்செக்ஷன் ஒன் என்னவென்று பார்ப்போம். When a warrant directed to a police officer is to be executed beyond the local jurisdiction of the court issuing the same, he shall ordinarily take it for endorsement either to an executive magistrate or to a police officer not below the rank of an officer in charge of police station. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். செக்ஷன் டூ ஒன் ஆர்ல இருக்கும் B N S S twenty twenty த்ரீல. சரி, within the local limits of whose jurisdiction the warrant is to be executed. இப்போ இதை வழக்கம் போல நாம ஒரு பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாகவும் புரியும். For ever in our mind, எப்பொழுதும் நினைவில் நீங்கா இடம் பெற்றிருக்கும். இப்போ பாருங்க, இப்போ இந்த நீதிமன்றம் இருக்கின்றது. இந்த நீதிமன்றம் இந்த அக்யூஸ்டு நீதிமன்றத்துக்கு வருவதில்லை. அதே மாதிரி இவருடைய கவுன்சில் இருக்கார், டிஃபென்ஸ் கவுன்சில் இருக்காரு. த்ரீ செவன்டீன் சிஆர்பிசி நைன்டீன் செவன்டி த்ரீலையும் பெட்டிஷன் போடல. சப்போஸ் பெண்டிங்காக இருந்தால் அது அதில் தான் போடணும். இப்போ நம்ம இல்லை ஒன் செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் தான் இதை அஃபென்ஸ் நடத்தப்படுதுன்னா under which provision we have to file a petition for absence of accused என்றால் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்ல. சரி, அதுலேயும் போடல, பிஎன்எஸ்எஸ்லேயும் போடல. அப்போ என்ன பண்ண, வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. Non bailable warrant N B W issued by the court against him. சரி, இப்போ இந்த வாரண்டை யாருக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க? இந்த அதிகார வரம்புக்குள்ள இருக்கின்ற அந்த காவல் அதிகாரிக்கு, இவர் தான் போலீஸ் ஆபீசர், இவருக்கு இஷ்யூ பண்ணிட்டாங்க. இது இந்த வாரண்ட்டை. சரி, இப்பதான் இவர் எக்ஸிக்யூட் பண்ணணும் இவர். அதுக்காக தான் இவருக்கு வாரண்ட் இந்த நீதிமன்றம் இஷ்யூ பண்ணியிருக்கு.
இப்போ இவர் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா இவன் வந்து இவருடைய அதிகார வரம்புக்குள்ள இல்லை. உதாரணத்துக்கு இப்போ திருவள்ளூர் டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இவர்னு வச்சுங்களேன், இவருடைய அதிகார வரம்பில் டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இல்லை இவர். இவன் எங்க இருக்கிறான்? அம்பத்தூர் அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல அங்க இருக்கிறான். அப்படி என்றால் இவர் என்ன செய்ய வேண்டும்? என்ன நடைமுறையை பின்பற்றி இந்த எதிரியை, இந்த அக்யூஸ்டை, இந்த வாரண்டை பயன்படுத்தி கைது செய்ய வேண்டும்? இதான் கேள்வி. அப்படி என்றால் இவர் என்ன பண்ணும்? இவர் எங்கே இருக்கிறானோ, அதாவது அம்பத்தூர் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கார்ல, அங்கே இருக்கின்ற அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கின்ற எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் நிர்வாக நடுவரிடம், அல்லது என்ன பண்ணும், போலீஸ் ஆபீசர் அங்கே அந்த லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கின்ற அந்த காவல் அதிகாரி, அவர் யாரா இருக்கணும்? Officer in charge of police station, அதாவது officer not below the rank of officer in charge of police station. சரி, அதாவது காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியினுடைய அந்த படிநிலைக்கு குறைவில்லாத நபராக அந்த காவல் அதிகாரி இருக்க வேண்டும். இவர்கள் இருவரிடம் என்ன பண்ணணும்? இது என்டாஸ் மேல் குறிப்பு வாங்குவதற்காக யாரிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், இவனை கைது செய்ய வேண்டிய அந்த அதிகார வரம்பில் இருக்கின்ற அந்த எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் நிர்வாக நடுவரிடமோ, அல்லது அந்த அதிகார வரம்புக்குள் இருக்கின்ற போலீஸ் ஆபீசர், அதாவது காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியினுடைய அந்த படிநிலை கீழில்லாதவரிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் ஒன். சரி, இப்போ அடுத்து பாருங்க சப்செக்ஷன் டூ வாங்க. Such magistrate or police officer, such common இது, okay, shall endorse his name thereon and such endorsement shall be sufficient authority to the police officer to whom the warrant is directed to execute the same, and the local police shall, if so required, assist such officer in executing such warrant. இதே நம்ம படகுத்தாடு பார்த்துருவோம். இப்போ சரி, இவர்கள் எக்ஸிக்யூட்டிவ் சர்ச்சுன்னு என்னது? அத்தகைய எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாக மேஜிஸ்ட்ரேட்டும் அத்தகைய இந்த போலீஸ் ஆபீசரும் இந்த இதெல்லாம் பண்ணாங்க, என்டாஸ் பண்ணிட்டாங்க. அவர்களுடைய நேமையும் அதில் எழுதி விட்டார்கள் என்று சொன்னால், இந்த இவர்கள் என்ன என்டாஸ் பண்ணாங்கல்ல, அதுவே இந்த போலீஸ் அதிகாரி அவர்கள் இந்த எதிரியை கைது செய்வதற்கான அதிகாரம் கொடுத்ததாக அதை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணும், இந்த எதிரியை இவர் கைது செய்யலாம். சரி, ஏன்னா இவர் வந்து இங்கே திருவள்ளூர்ல போறார், அங்க அம்பத்தூர் போகிறார். அங்க இருக்கும்போது யார் இந்த எதிரி யார் என்று தெரியாது, அவருடைய விவரம் தெரியாது, அட்ரஸ் தெரியாது. இவ்வாறு நிலைமை இருக்கின்ற போது என்ன பண்ணோம், இந்த அதிகாரிக்கு, காவல் அதிகாரிக்கு, யாரு இந்த வாரண்ட் வைத்துக் கொண்டிருக்கின்ற, இது எக்ஸிக்யூட் செய்ய இருக்கின்ற இந்த அதிகாரியானவர் அந்த அதிகார வரம்புக்குள் இருக்கின்ற காவல் அலுவலருடைய உதவியை, யாரை இவனை கைது செய்வதற்காக உதவியை பெறலாம் என்றால் if so required, அவ்வாறு தேவைப்பட்டால் என்ன பண்ணலாம், இந்த காவல் அதிகாரிகள் அந்த அதிகார வரம்புக்குள் இருக்கின்ற காவல் அலுவலருடைய உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் டூ. இப்போ இந்த பிரிவுக்கான சப்செக்ஷன் த்ரீயை பார்க்க போறோம். உட்பிரிவு மூன்று. Whenever there is reason to believe, நம்புவதற்கு காரணமான, ஏற்கனவே டுவெண்ட்டி சிக்ஸில் ஐபிசி எயிட்டி சிக்ஸில் இருந்தது, இப்போ BNSS டுவெண்ட்டி த்ரீ எங்கே இருக்குதுன்னா செக்ஷன் டூவில் டுவெண்ட்டி நைனில் இருக்குது. சரி, that the delay occasioned by obtaining the endorsement of the magistrate or police officer within whose local jurisdiction, the local jurisdiction என்பது செக்ஷன் டூவில் செக்ஷன் ஒன்ல என் முன்னில் டூ ஜேவில் இருந்தது. Okay, the warrant is to be executed will prevent such execution. Warrant என்பது டூ ஒன் கடைசியில் ஏபிசியில் இசட்ல இருக்கும் வாரண்ட் என்று BNSS டுவெண்ட்டி த்ரீல. The police officer to whom it is directed may execute the same without such endorsement in any place beyond the local jurisdiction of the court which issued it. படவிளக்கத்தோட பார்த்துருவோம், நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த உட்பிரிவு மூன்று என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்போ இந்த போலீஸ் ஆபீசரு இந்த வாரண்டை வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ சப்செக்ஷன் ஒன்னின் படி தான் பண்ணோம். இவர் வந்து அங்கே யார் இந்த எதிரியானவர் இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்கு வெளியே இருக்கிறார்ல, அங்கே இருக்கின்ற இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டோ அல்லது இந்த போலீஸ் ஆஃபீஸரோடோ என்டார்ஸ்மெண்ட் வாங்க வேண்டும். சரி, வாங்கி தான் போய் அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் இவர் என்ன பண்றாரு, இந்த போலீஸ் ஆஃபீஸர் இவனை கைது செய்வதற்காக இந்த வாரண்டை இவரிடம் எடுத்து செல்கிறார் என்டார்ஸ் வாங்குறதுக்காக. ஆனால் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அங்கே இல்லை, அவர் வருவதற்கு லேட் ஆகும் என்று சொல்கிறார்கள். அப்போ காலதாமதம் போல் என்று நம்புவதற்கு காரணமாக இருக்குது அவருக்கு. இல்லை என்ன பண்றாரு, சரி வேணாம், அப்ப என்ன பண்றாரு, போலீஸ் ஆஃபீஸர் இருப்பார்ல அப்படி என்று இவரிடம் என்டார்ஸ் பண்ணுவாங்கிறதுக்காக இந்த வாரண்டை எடுத்துக்கொண்டு இந்த போலீஸ் ஆஃபீஸர் இவரிடம் வருகிறார். முதல்ல இங்கே போறாரு, not available, இல்லைன்னா லேட் ஆகும். பிறகு இங்கே வராரு, இந்த வாரண்ட் இவரும் என்ன பண்றாரு, அந்த அவைலபிள் இல்லை. அப்போ இங்கே இவர் வருவதற்கு காலதாமதம் என்று நினைக்கின்ற போது இவ்வாறு காலதாமதம் எதை தடுக்கும் என்றால், இந்த போலீஸ் ஆபீசர் இந்த எதிரியை கைது செய்வதில் காலதாமதமாகும் என்று இவர் நம்புவதற்கு காரணமாக இருக்கின்ற போது பார்க்கிறார், ஆமாப்பா இவர் வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும், இதுக்குள்ள என்ன பண்ணுவான் இவன், எஸ்கேப் ஆகி ஓடிடுவான், வாரண்ட் வாங்கிட்டாங்க நமக்கு எதிராக போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ண தப்பித்து ஓடி விடுவான் அப்படின்னு பார்க்கிறார். அப்போ நம்புவதற்கு காரணமாக இருக்கின்றது என்கின்ற போது என்ன செய்யலாம் இவர், இதான் கேள்வி. என்றால் இவர் இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அல்லது இந்த காவல் அதிகாரியிடம் இந்த வாரண்டில் என்டாஸ்மெண்ட் வாங்காமலேயே நேரடியாக இங்க என்ன பண்றாரு, இது ரெண்டையும் விட்டுட்டு நேரடியாக இவரை கைது செய்யலாம். எந்த இடத்தில் கைது செய்யலாம், அடுத்து எந்த இடத்தில் கைது செய்யலாம் என்று சொன்னால், இந்த நீதிமன்றம் தான் இந்த வாரண்டை, இந்த நீதிமன்றம் தான் இந்த வாரண்டை இஷ்யூ பண்ணதில்லை. வாரண்டை இஷ்யூ பண்ண இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்கு வெளியே எந்த இடத்தில் வேண்டுமானாலும், அட் எனி பிளேஸ் அப்படின்னா அந்த எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இந்த அக்யூஸ்டை இந்த காவல் அலுவலர் கைது செய்யலாம் என்று சொல்கிறது. இப்போ அட் எனி பிளேஸ் இருந்தாலும் ஒரு ஞாபகம் வருது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா forty eight sixty seventy seven இது வந்து சிஆர்பிசியில் at any place in India இருக்கும், அது எனிவேர் இன் இந்தியா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்ல எங்கே இருந்தது, forty five sixty one seventy நைனில் இது வந்து பிஎன்எஸ் எனி, ஓகேவா? அதே மாதிரி இதையும் சேர்த்தலாம். அட் எனி பிளேஸ்ன்றதால இது இது கூட ஒரு செக்ஷனாக எழுதலாம். இது eighty one subsection three of B N S S twenty twenty three. இப்போ சப்செக்ஷன் ஒன் டூ த்ரீ கிரக்ஸாக ஒரு ரீகால் பண்ணுவோம். என்ன சொல்லுது? சப்செக்ஷன் ஒன்னில் இந்த நீதிமன்றம் இவருக்கு வாரண்டை வழங்குகிறது என்று சொன்னால், அதாவது அதிகார வரம்புக்கு வெளியே இருக்கின்ற போது யாரிடம் சென்று என்டாஸ் வாங்க வேண்டும்? அந்த இடத்தில் இருக்கின்ற எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், போலீஸ் ஆஃபீஸரும். சரி, இரண்டாவது என்ன சொல்கிறது? அவ்வாறு இவர் இந்த கைது கைது செய்ய போகின்ற போது அந்த இடத்திற்கு அங்கே இருக்கின்ற காவல் அதிகாரியினுடைய அந்த தேவைப்பட்டால் அவருடைய உதவியை பெறலாம். மூன்றாவது என்ன சொல்கிறது? இவர் இந்த வாரண்டில் இவர்கள் இருவரிடமும் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் போலீஸ் ஆஃபீஸரிடம் இதில் என்டாஸ்மெண்ட் வாங்குவதில் காலதாமதமாவது, இதற்குள்ள இவரை கைது செய்வதில் அவர் எஸ்கேப் ஆயிடுவான், தப்பித்து விடுவான் என்று கிட்ட என்ன பண்ணலாம், இந்த என்டாஸ்மெண்ட் இவரிடம் வாங்காமலேயே இந்த வாரண்டில் நேரடியாக சென்று கைது செய்யலாம். இதுதான் சப்செக்ஷன் ஒன் டூ த்ரீ சொல்கிறது. இவ்வாறாக நீங்களும் கேள்வி பதிலாக ஒவ்வொரு பிரிவையும் படிக்கின்ற போது தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.